Welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மஹன்யாஸ்ல இருக்கோம். ஸோ மதுரை மஹன்யாஸ்ல நம்ம டெய்லி ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டன்லேயே வந்து 505 ருபீஸ் தாங்க. 500 ரூபாய்க்கு செம்மையான ஒரு சாரீ. இது 500 ரூபாய் சாரினே சொல்ல முடியாது. வாங்க பார்க்கலாம். வாரணாசி காட்டன் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். செல்ஃப் டிசைனாக இருக்குது. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஒயிட் ஜரி கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இந்த சாரீ கண்டிப்பாக ஒரு 800 இருக்கும்னு நினச்சேங்க. பட் 500 ரூபா தான். இது வந்து முந்தான. ஓகே, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். இது வந்து ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்த சாரீ அழகான ஒரு க்ரீன். ஸோ இது வந்து முந்தான, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது ப்ளவுஸு, ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடுது. ஓகே, ஸோ சாரீ ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ 3 சாரீ இந்த பேட்டர்னில் நம்ம பார்க்குறோம். மூணுமே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரீ பாருங்கள், டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஸோ 500 ரூபான்னும் போது ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய அது கலெக்ஷனுங்க. இது முந்தான. ஓகே, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். இது ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. ஓகேக்கா. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன். கட்டணும் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ 505 ரூபாய்க்கு ஒரு செமத்தியான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இது தொடர்ந்து டெய்லி நம்ம ஒவ்வொரு varieties of saree collections daily பார்க்கலாம். ஸோ இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.